அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மூமினாக இறையச்சமுள்ள கல்வி கொடுக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வரலாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஏன் சொல்றான்னு சொன்னால், நமக்கு பாடமாக படிப்பினியாக நாமும் எச்சரிக்கையாக இருக்கணும். இது போல ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். வத்லு நப அல்லதி ஆத்தைனா ஆயாத்தினா, நபியே ஒரு மனிதனுடைய வரலாறை சொல்லுங்க. அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் சொன்னா, ஆத்தைனா ஆயாத்தினா, என்னுடைய கல்வி ஞானங்களை அவனுக்கு கொடுத்திருந்தேன். அந்த கல்வி ஞானங்கள் பெற்றிருந்த அந்த மனுஷன் ஃபன்சலக மின்ஹா, அப்படியே கொஞ்சம் நழுவுனான். ஒரு மனுஷனை பற்றி அல்லாவே கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவன் சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்திருப்பான், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அவன் என்ன செய்யறான்னு சொன்னால், ஃபன்சலக மின்ஹா, கொஞ்சம் அப்படியே நழுவுறான். ஷைத்தான் விடுவானா? ஃபத்பஉ ஷைத்தான், ஷைத்தான் உடனே பின்தொடர்கின்றான். ஃபகான் ஹுமுல் காவின், வழிகட்டவர்கள் ஒருவனாயிட்டான். ஆகவே ஒரே வசனம் தான் ஆரம்பத்தில் கல்வி கொடுக்கப்பட்டவன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். இடையில அவன் மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் அப்படியே நழுவுறான். அதே வசனத்துடைய கடைசியில் அவன் வழிகட்டவர்கள் ஒருவனாக ஆயிட்டான் என்று சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்ம அனைவரும் காப்பாற்றணும். பாருங்க, அடுத்து சொல்றான், வலவு ஷி'னா லரஃபஅனா பிஹா, நாம் நாடி இருந்தால் இந்த உலகத்தில் அவனுடைய புகழை உயர்த்திருப்போம். வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்த், இந்த உலக வாழ்க்கையை பெருசுன்னு நினைச்சான். வத்தபஅ ஹவா, தன்னுடைய மன இச்சையை பின்பற்றினான். மன இச்சை இருக்கின்றது அல்லாஹ் அது இறைவனை வழிபடுப்பது போன்ற ஒரு தன்மை அது கொடுக்குறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அரைத்த மனித்தபா இலான் ஹவா, நபியே தன்னுடைய மன இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டான், அவனை நீ பார்த்ததுண்டா என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ நம்முடைய மன இச்சைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, அல்லாஹ்வை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டு விட்டு மனசுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ்வை வணங்குவது, மனசுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் மன இச்சையின் க சொல்ற மாதிரி நடந்தால் அதை வணங்குவதற்கு சமமானது என்று அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே வத்தப ஹவா, தன்னுடைய மன இச்சையை பின்பற்றினான். ஆகவே மசலும் கமசல் கல்ப், அவனுக்கு உதாரணம் நாயை போன்றது என்று சொல்லி காண்பிக்கிறான். இன் தஹ்மில் அலைஹில்லத் அவ் தத்ருக்கில்லத், நபியே அந்த நாயை விரட்டினாலும் சரி விரட்டாவிட்டாலும் சரி தாங்கள் ஏதாச்சும் போடுவீர்கள் என்று நாக்கு தொங்க விட்டு கொண்டிருக்கும். ஏன் அல்லாஹ் இதை சொல்றான்னு சொன்னா, தாலிக ஃபகஸஸுல் கஸஸ லஅல்லம் யதஃபக்கரூன் சா மஸலுல் கௌமில் லதீன கஃபரு, அல்லாஹ்வின் கட்டளை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு இது மோசமான உதாரணம் என்று சொல்லி சொல்றான். ஏன் இந்த உதாரணத்தை சொல்றான்னு சொன்னா, தாலிக ஃபகஸஸுல் கஸஸ லஅல்லம் யதஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வரலாறை அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி காண்பிக்கிறான். ஆகவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய தவறுகளை உணர்ந்து தெரிந்து அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடிய இந்த புனிதமான ரம்லானில் அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆவதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.